வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை கடந்த 4 நாட்களில் சவரனுக்கு ஆல்மோஸ்ட் 2000 அப்படிங்கிற விலையேற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் மேலும் சரியாக மாறுமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111 ரூபாய் 10 பைசாவும், 8 கிராம் 888 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் 1111 காணப்படுற விலை. ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. வெள்ளியோட விலை 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,906ஆம், 8 கிராம் 79,248ஆம், 10 கிராமோட விலை 99,060 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக ஒரு கிராமுக்கு 22 ரூபாய், சவரனுக்கு 176 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. கடந்த 4 நாட்களில் 2150 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படவில்லை. அடுத்து 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,080ஆம், 8 கிராம் 72,640ஆம், 10 கிராமோட விலை 90,800 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடைசியாக ஒரு கிராமுக்கு 20 ரூபாய், 8 கிராமுக்கு 160 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் இது ஆல்மோஸ்ட் சவரனுக்கு 2000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஏற்றம் சரின்னு பார்க்குறப்போ 73,000லேருந்து 70,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது.